இந்த 4-5 நாட்களாகவே vetrimaaran, dhanush, சிம்பு இந்த 3 பேரோட பஞ்சாயத்து தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதில் சிம்புவோட எந்த டார்ச்சரும் கிடையாது. dhanush அவர்கள் வெற்றிமாறன்ட்ட நீங்கள் vadachennai பற்றி எந்த படமாக எடுத்துங்க, vadachennai 2வாக இருந்தாலும் சரி, இல்லை vadachennai பிரான்சிஸில் எந்த படம் எடுத்துக்கிங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் தன்னுடைய மேனேஜர் மூலமாக வெற்றிமாறன்ட்ட 20 கோடி கேட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்ததா, அதற்கு வெற்றிமாறனும் பயங்கர அப்செட் ஆகிட்டதா தகவல்லாம் பயங்கரமாக வளம் வந்துச்சு. இப்போது dhanush ஐ எல்லாரும் திட்டி தீக்க கழுவி ஊட்டுற நம்ம வெற்றிமாறன்கார் பார்த்தீங்கன்னா உடனே வீடியோ ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதுவும் வீடியோ விட்டுட்டாரு, அவரே பேசிட்டாரு. இதில் என்னன்னா dhanush வந்து கேட்டார் 20 கோடி அப்படிங்கிறது வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. நான் இப்போ தான் அதெல்லாம் கவனித்தேன். ஒன்று தெரியுமா, இந்த படத்தை பற்றி நான் வந்து dhanush ஐ பேசும்போதே அவர் சொன்னார், சார் நீங்கள் எனக்கெல்லாம் யோசிக்காதீங்க சார், நீங்கள் வந்து உங்களுக்கு vadachennai 2 எடுத்தாலும் சரி, இல்லை vadachennaiயிலேருந்து ராஜன் வகைரா மாதிரியான கதை எடுத்தாலும் சரி, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொன்னவர். எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு ஒரு தயாரிப்பாளராக, அதாவது vadachennai படத்தின் தயாரிப்பாளராக அவருக்கு வந்து பணம் கேட்கறதுக்கான எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனால் ஒரு உண்மை தெரியுமா, அவர் பணம் கேட்கல. 20 கோடி கேட்டதாலாம் அது வதந்தி, அவர் பணமே கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை வந்து vetrimaaran தெளிவுபடுத்திட்டாரு. இப்போது சிம்பு படம் எந்த வித பிரச்சனை இல்லாமல் ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, அது என்னைக்கு எப்போ அப்படிங்கிறத விட இந்த படம் vetrimaaran ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரியான ராஜன் வகைராவா, இல்லை என்னதான் இருந்தாலும் dhanush பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு, ஆனாலும் எதுக்குப்பா திரும்ப திரும்ப ஒரு சர்ச்சையை கிளப்பணும், இன்னைக்கு dhanush சரின்ட்டாரு, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணா படம் ரிலீஸ் டைமில், அதனால் ராஜன் வகைரா இல்லாமல் vadachennaiயை மையமாக கொண்டு ஒரு புது கதையை ரெடி பண்ணிட்டாராம். புது கதைனா என்ன, ராஜன் வகைரா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கேரக்டர் பேரெல்லாம் மாற்றி வேறு மாதிரி பண்ணால் புது கதை ரெடி. அது vadachennai கதைக்களமாக தவிர vadachennai படமோ அந்த படம் சம்மந்தப்பட்டதோ இருக்காது. dhanushுக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, dhanushும் NOC கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இப்போது நம்ம vetrimaaran முழுக்க முழுக்க vadachennai கதைக்களத்தில், ஆனால் vadachennai இல்லாத ஒரு படத்தை தான் எடுக்க போகிறார். ஸோ சிம்புவும் நீங்கள் என்ன கதை வேணாலும் பண்ணுங்க சார், என்ன சீன் வேணாலும் சொல்லுங்க சார், நான் என்னை ஒப்படைச்சிட்டேன் உங்கள் பாடு அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக ஒப்படைச்சிட்டாராம். ஸோ இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூலை 16ஆம் தேதி வந்து நடக்க போகுது. இதுதான் 1ஆம் தேதி, 16ஆம் தேதி சரியாக 2 வாரம் கழிச்சு இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க vadachennaiயிலேயே. இந்த படம் ராஜன் வகைராவா இல்லை நம்ம சொல்கிற மாதிரி டோட்டலாக vadachennai கதைக்களம் மட்டும் வச்சுக்கிட்டு vadachennai படத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி கதை பண்ணிக்காரா அப்படிங்கிறது அந்த டைமில் தான் தெரியும். குறிப்பாக ப்ரோமோ வீடியோ வெளியிட்டப்புறம் அந்த டைட்டிலே தெரிஞ்சிடும் அது என்ன மாதிரியான ஒரு படம் என்று. ஸோ இந்த படம் குறித்து நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.